நதி சூடும் சடையிலோர் கிரீட்டம், நதி சூடும் சடையிலோர் கிரீட்டம், புனித நுதலிலோ அதிபதியின் விதி முடித்த நயனோ, எதிரிகளை வதம் செய்யும் சூலம், எதிரிகளை வதம் செய்யும் சூலம் கொண்ட முதல்வா எமக்கு நீ வழி துணையாய் வருவாய். சம்போ மகாதேவ தேவா சிவ சம்போ மகாதேவ தேவேச சம்போ சம்போ மகாதேவ தேவ. படமெடுத்து ஆடிடும் பாம்பும், படம் எடுத்து ஆடிடும் பாம்பும், ஜடை முடியிலே பொங்கிடும் கங்கையின் நீரும், களைத்தேற்றும் ஓம்கார வடிவம், நம்மை களைத்தேற்றும் ஓம்கார வடிவம் கொண்ட விடையவா எமக்கு நீ வழி துணையாய் வருவாய். சம்போ மகாதேவ தேவ. மன்மதனை அடக்கிய திருக்கண், மன்மதனை அடக்கிய திருக்கண், விஷம் உண்டதால் கருநீல நிறமான கண்டம், விண்ணை சுமந்திடும் சிரமும், விண்ணை சுமந்திடும் சிரமும், மின்னும் வெண்பல்லும் கொண்டவா வழி துணையாய் வருவாய். சம்போ மகாதேவ தேவா. அப்பையரின் கீத சாரம், அப்பையரின் கீத சாரம், இதனை செப்புவோம் பக்தியாய் பயணிக்கும் நேரம். ஒப்பற்ற உமையோரு பாகன், ஒப்பற்ற உமையோரு பாகன், நம்மை ரட்சிக்க எப்பொழுதும் வழி துணையாய் வருவான். சம்போ மகாதேவ தேவா சிவ சம்போ மகாதேவ தேவேச சம்போ சம்போ மகாதேவ தேவா.